ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
பிரதமர் நேரடியாக களத்துக்கு சென்றிருக்கிறார், பார்வையிட்டிருக்கிறார், அதுவும் வந்திருக்கிறது. ஆனா உள்துறை அமைச்சர் Amit Shah என்ன சொல்லுக்காருன்னா, இது விபத்துகள்லாம் சகஜம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இன்னைக்கு அது சர்ச்சையா மாறி இருக்குது. இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
मैं एक बात जरूर कहना चाहता हूं कि ये एक्सीडेंट है, एक्सीडेंट को कोई रोक नहीं सकता, परंतु 365 दिन।
நிச்சயமாக இப்போ இவ்வாறான விபத்துகளை நாம் சகஜம் என்ற வார்த்தையே மிக தவறு. நிச்சயமாக அப்படியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கவே கூடாது.
We are almost about to taxi, but this AC is not working. Look at everyone, and it's so many people. They are using these magazines.
அந்த பிளாக் பாக்ஸ் எனப்படுகிற அந்த கருப்பு பெட்டியை எடுத்து அதில் இருக்கக்கூடிய வாய்ஸ் ரெக்கார்டரை, குறிப்பாக கடைசி நேரத்தில் அந்த இரு விமானிகளும் ATC என்கிற அந்த தகவல் கட்டுப்பாட்டு மையத்தோடு இப்பதான் மலேசிய விமானம் ஒரு விமானம் ஒரு ஒரு 350-400 பயணிகளோடு எங்கு போய் மாயமாக மறைந்ததென்றே இன்று வரை தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. ஒவ்வொரு விமான விபத்து நடக்கும் போதும் நாம் அதை பற்றி தீவிரமாக பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். அதற்கு பிறகு அப்படியே மறந்து மறந்து அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி நகர்ந்து விடுவோம்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான இலக்கிய எழுத்தாளர் அரசியல் ஆளுமை திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம். விமான விபத்துங்கிறது சாதாரணமாக கடந்து போக முடியாத ஒன்றாக இருக்கிறது. இது நிர்வாக சீர்கேடா அல்லது அரசியல் பின்புலம் இருக்கிறதா? அப்படி பல்வேறு மர்ம முடிச்சான கேள்விகளும் எழுகிறது. இதை பல்வேறு நாடுகளுக்கு விமானத்தில் இது அடிக்கடி சொல்லக்கூடிய நபர் நீங்க. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமாக தொடர்ந்து பயணிப்பவன் என்கிற முறையில் இது போன்ற விபத்துகள் நமக்கு ஒரு பெரிய அச்சத்தை தரும், ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கு நாம் பேருந்துகளில் போனோம், அப்புறம் ரயில்ல போக தொடங்கினோம். இப்பொழுது விமானத்தில் போவதென்பது மிகவும் சர்வசாதாரணமான ஒரு காரியமாக மாறிவிட்டது. என்னுடைய குழந்தை பருவத்தில் எல்லாம் ஒரு விமானத்தில் நான் ஏறி விடுவேனா அப்படின்றதே எனக்கு ஒரு பெரிய குழப்பமாக இருக்கும். நம்மெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஏறிட முடியுமா ஒரு விமானம் என்று.
ம்.
ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. லட்சக்கணக்கானவர்கள் தினசரி ஒவ்வொரு பெரு விமான நிலையத்திலிருந்தும் சர்வசாதாரணமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்பு ஒரு அவசரம் என்றால் நாங்கள் மும்பையிலிருந்து ரயில் ஏறி வருவோம், வருவதற்கே 2 நாள் ஆயிரும், 3வது நாள் ஆகும் இங்கே வர. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. மும்பை என்பது வெறும் 3 மணி நேர தொலைவில் இருக்கு மதுரையிலிருந்து. 4 மணி நேர தொலைவில் சிங்கப்பூர் இருக்கிறது, ஒரு 4.5 மணி நேர தொலைவில் துபாய் இருக்கு. இப்படி உலகம் சுருங்கி வருகிறது என்று நாம் சொல்வதே இந்த விமான பயணங்களை வைத்தும் இணையத்தை வைத்தும் தான். முன்பு ஒரு தபால் போட்டால் அது போய் சேர 10 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும். இன்னைக்கு நொடி பொழுதில் நாம் வந்து அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலோ இருக்கட்டும் பேசிக்கிட்டே நான் அனுப்பியிருக்கேன் பார் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு தபாலை நீங்க மேலூர்ல பாக்குறதுக்கும் ஒருத்தர் மெல்போர்ன்ல பாக்குறதுக்கும் வித்தியாசமே இல்லை.
ஆமா.
அப்ப அறிவியல் தொழில்நுட்பங்கள் இவ்வாறாக இன்றைக்கு நம் வாழ்க்கையை மேம்படுத்திய வண்ணம் இருக்கிறது.
ம்.
அதில் விமான பயணம் என்பதும் இன்றைக்கு ஒருவேளை இங்கே இருந்து துபாய்க்கு கப்பல்ல போக 2 நாள் ஆகும்னா யாரும் அப்படி போக போறதில்லை. நாம் உடனடியா 4.5 மணி நேரத்துல ஒரு விமானத்தில் போகவே விருப்பப்படுவோம். அப்படி ஒரு அதிவேக உலகமாக இந்த உலகம் பறந்து கொண்டிருக்கிறது, சுருங்கி கொண்டிருக்கிறது, ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. அப்படியான ஒரு சூழலில் இந்த விமான விபத்து என்பது ஒரு பெரிய ஒரு ஒரு நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு விமான விபத்து நடக்கும் போதும் நாம் அதை பற்றி தீவிரமாக பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். அதற்கு பிறகு அப்படியே மறந்து மறந்து அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி நகர்ந்து விடுவோம். இப்பதான் மலேசிய விமானம் வந்து ஒரு விமானம் ஒரு ஒரு 350-400 பயணிகளோடு எங்கு போய் மாயமாக மறைந்ததென்றே இன்று வரை தெரியாத ஒரு புதிராக இருக்கிறது. அந்த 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 விஷயங்கள் எல்லாம் தீராமல் இருக்கிற நேரம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விபத்துகள் நடைபெற்ற வண்ணம் தான் இருக்கிறது. நிறைய நம்ம பார்க்கிறோம். சமீப காலத்தில் அந்த விமான விபத்துகள் அதிகப்படியாக மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தட்ப வெட்பத்தால அல்ல பல்வேறு காரணங்களால சமீபத்தில் வந்து ஒரு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் லண்டன்ல இருந்து வந்து கொண்டிருந்த விமானம் சிங்கப்பூரை நோக்கி பேங்காக்கு அருகில் ஒரு 5000 அடி வானத்திலேயே அப்படியே விழுந்துச்சு. ஒரு 5000 அடி விழுந்து திருப்பி அது ஒரு ஒரு பறவையை போல் ஒரு 35,000 அடியிலிருந்து 30,000 அடிக்கு விழுந்து எல்லோரும் அடிபட்டு அவசர கதியில் அந்த விமானம் பேங்காக்கில் இறக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்படி சீதோஷ்ண, அதாவது தட்பவெப்பம் காரணமாக புயல், காற்று என்கிற பல்வேறு இயற்கை காரணிகளால் நடக்கக்கூடிய விபத்துகளை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பறவை, பேர்ட் ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்க, ஒரு பறவை வந்து விமானத்தின் ரெக்கையில் அடிப்பது அல்லது என்ஜினுக்குள் சென்று அது கருகி போவது, அப்படி பேர்ட் ஸ்ட்ரைக்ஸ் நிறைய இந்தியாவில நடைபெற்ற வண்ணம் இருக்கு என்பதை நாம் பார்க்கிறோம். பறவை இனங்கள் இங்கே ஜாஸ்தி என்பதால ஒவ்வொரு ஓடுதளத்திலும் நீங்கள் பார்க்கலாம், மனிதர்கள் உட்கார்ந்திருப்பாங்க, சின்ன சின்ன வெடிகளை கையில் வைத்துக்கொண்டு அந்த வெடிகளை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த வெடி சத்தத்துக்கு இந்த பறவைகள் ஒவ்வொரு விமானம் பறக்க தொடங்குகிற போதும் அது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்ப்போம். அப்படி பறவைகளை விரட்டி விடுவதற்கான விஷயம். அப்படி இயற்கையான காரணங்களால் இது போன்ற விபத்துகள் நடப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்த முறை நிகழ்ந்திருப்பது ஒரு தொழில்நுட்ப கோளாறு. அப்ப இந்த விபத்து என்பது ஏறக்குறைய ஒரு விமானம் வந்து ஏர்போர்ன் ஆகி, அதாவது அந்த 3.5 கிலோமீட்டர் ரன்வே அதற்கு போதுமானது. அந்த ஓடுதளத்தில் வந்து அந்த விமானம் பறக்க தொடங்கிவிட்டது. ஏறக்குறைய ஒரு 600-700 அடி போயிருக்கு. ஏறக்குறைய ரன்வே அந்த சுற்றுச்சுவர் இருக்கு இல்லையா, விமான நிலையத்தின் சுற்றுச்சுவரிலிருந்து சரியாக நேர்கோடாக பார்த்தால் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இப்ப அந்த விமானத்தினுடைய 2-3 காணொளிகள் நமக்கு வந்துருச்சு. அதை டேக் ஆஃப் ஆகுறதுல இருந்து விழுகிற வரை பலரும் எடுத்த காணொளிகள் விமான நிலையத்துக்கு இடதுபுறத்தில் இருந்தும் வலதுபுறத்தில் இருந்தும் நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அப்ப அந்த விமானம் செல்கிறது, மேல் எழும்புகிறது. ஆனால் மேல் எழும்பி கொஞ்சம் நேரத்திலேயே அதால் அதற்கு மேல் எழும்பி அந்த போக முடியவில்லை. அது அந்த இடத்தில் திணறத் தொடங்குகிறது. ஏறக்குறைய ஒரு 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 கன நொடி பொழுது அது ஒரு இடத்தில் திணறுகிறது நம்ம பார்க்கிறோம். திணறிய பிறகு அது மேலாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சென்று அங்கே இருந்த அந்த மருத்துவ விடுதியில் ஏறக்குறைய ஒரு 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உணவு அருந்தி கொண்டிருந்த அந்த மதியம் 1:30 மணி அளவில் அந்த விமானம் அங்கே போய் தகர்ந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த விமானம் விழுந்ததிலிருந்து என்ன காரணத்திற்காக இது விழுந்திருக்கலாம் என்பதை குறித்த பல்வேறு விதமான ஆருடங்களை பல்வேறு நபர்கள் சொல்லி வர்றாங்க. உறுதியாக அந்த பிளாக் பாக்ஸ் எனப்படுகிற அந்த கருப்பு பெட்டியை எடுத்து அதில் இருக்கக்கூடிய வாய்ஸ் ரெக்கார்டரை குறிப்பாக கடைசி நேரத்தில் அந்த இரு விமானிகளும் ATC என்கிற அந்த தகவல் கட்டுப்பாட்டு மையத்தோடு உரையாடிய உரையாடல்கள் உள்ளிட்ட அல்லது அவர்களுக்குள் அவர்கள் அந்த நேரம் என்ன பேசிக்கொண்டார்கள், எது அவர்கள் அந்த விமானம் தாழ போய் விழுவதற்காக காரணமாக இருந்தது என்று அந்த இருவரும் உரையாடிய அந்த காட்சிகள் வரும் வரை, அந்த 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 ஒளி கோப்புகள் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைக்கும் வரை நம்மளால அதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அப்படி ஒரு விசாரணை நடைபெற்றாலும் எந்த அளவுக்கு அது நம்முடைய பப்ளிக் டொமைனுக்கு வரும் என்று தெரியவில்லை. நிச்சயம் ஒரு விசாரணை நடைபெற வேண்டும். அது பப்ளிக் டொமைனுக்கு வருதோ இல்லையோ, இது போன்ற விபத்துகளை தடுப்பதற்கு அல்லது இது போன்ற விஷயங்களை வருங்காலத்தில் தடுப்பதற்கான ஏதேனும் புள்ளிகள் அவர்களுடைய உரையாடலுக்குள் அல்லது அந்த பிளைட் டேட்டா ரெக்கார்டருக்குள் கிடைத்தால் அந்த விஷயங்கள் நிச்சயமாக இது போன்ற விபத்துகளை வருங்காலத்தில் தடுப்பதற்கு பேருதவியாக இருக்கும்.
புரியுது.
மக்களுக்கு, பயணிக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் நானும் இந்த விசாரணையின் தகவல்கள் எல்லாம் வரும் என்று எதிர்நோக்கி காத்திருக்கிறேன்.
புரியுது. பிரதமர் நேரடியாக களத்துக்கு சென்றிருக்கிறார், பார்வையிட்டிருக்கிறார், அதுவும் வந்திருக்கிறது. ஆனா உள்துறை அமைச்சர் Amit Shah என்ன சொல்லுக்காருன்னா, இது விபத்துகள்லாம் சகஜம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. இன்னைக்கு அது சர்ச்சையா மாறி இருக்குது. இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
நிச்சயமாக இப்போ இவ்வாறான விபத்துகளை நாம் சகஜம் என்ற வார்த்தையே மிக தவறு. நிச்சயமாக அப்படியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கவே கூடாது. பொதுவாக விபத்துகள் எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டியவையே. விபத்துகள் நடைபெறாமல் பார்த்து கொள்வதற்குத்தான் நாம் அவ்வளவு பேரும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஆய்வாளர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லது ஒரு ஒட்டுமொத்த அறிவியல் புலம் உலகம் முழுவதிலும் உலக மக்களுக்கெல்லாம் எல்லா சௌகரியங்களை செஞ்சு கொடுக்க அறிவியல் இயங்கிக்கிட்டே இருக்கு. அப்ப அறிவியல் நம்மை மேம்படுத்தி கொண்டே இருக்கிறது. அது ஒரு இருதய அறுவை சிகிச்சை தொடங்கி ராக்கெட் சயின்ஸ் தொடங்கி எல்லாமும் மனித வாழ்க்கையை சௌகரியப்படுத்த, நம்ம செல்போன் வச்சிருக்கோம், ஒரு கணினியின் மூலம் பேசிக் கொண்டிருக்கோம், இன்டர்நெட் இருக்கிறது, ஒட்டுமொத்த அறிவியல் உலகமும் நம்மை மேம்படுத்துவதற்கு வேலை செய்து கொண்டே இருக்கிறது. அதனால் ஒரு அறிவியல் ஒரு லேபரட்டரியில், அதாவது பரிசோதனை செய்யப்படுகிற இடங்களில் தவறுகள் நடக்கலாம். ஆனால் ஒரு பொது பயன்பாட்டுக்கு ஒரு பொருளை நாம் கொண்டு வந்த பிறகு அதில் தவறுகளை நடைபெறாமல் பார்த்து கொள்ளத்தான் வேண்டும். அது சகஜம் என்று நாம் அதை சகஜம் என்று பல நேரங்கள்ல நம்ம ஒண்ணு சொல்லணும்னா நம்ம ஒரு முழுமையான விசாரணையையோ அல்லது ஒரு முழுமையான விஷயத்தையோ நடத்துவதிலிருந்து நாம் தவறி விடுவோம். நாம் தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும், தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும், அல்லது தவறுகளிலிருந்து வருங்காலத்திற்கான மேம்பட்ட ஆலோசனைகளை நாம் பெற வேண்டும். அப்ப நாம் முதலில் ஒரு தவறை ஒப்புக்கொண்டால் தான் அதுவே அந்த பிரச்சனை பாதி தீர்ந்ததற்கு சமம். அப்ப நிச்சயமாக இந்த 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 விமான விபத்தில் ஏதேனும் மனித தவறு நிகழ்ந்திருக்கிறதா, மனிதர்கள் செய்த தவறுகளால் எதுவும் நிகழ்ந்திருக்கிறதா? குறிப்பாக நான் நேற்றும் அந்த விஷயத்தை வலியுறுத்தி சொன்னேன். குறிப்பாக ஒரு விமானத்தின் எடை, ஒரு விமானத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை, அவர்களுடைய எடை, அவர்கள் உள்ளே வைத்திருக்கக்கூடிய அவர்களுடைய லக்கேஜோட எடை, அதே போல் இந்த விமானம் லண்டனுக்கு ஏற்றி செல்கிற கார்கோவோட எடை, அந்த கார்கோவோட எடை என்று இந்த விமானத்துக்குள் வைக்கப்படுகிற உணவு தொடங்கி நீர் தொடங்கி அனைத்தின் எடையும் அங்கே கணக்கிடப்பட்டு கொண்டே இருக்கும். எவ்வளவு தண்ணீர் நிரப்பப்படுகிறது, எவ்வளவு எரிபொருள் நிரப்பப்படுகிறது, எவ்வளவு உணவு உள்ள ஏற்றப்பட்டிருக்கு, அந்த உணவு பெட்டிகள் கூட ஒவ்வொன்றும் எடை போட்டு தான் கேட்டரிங் மையத்திலிருந்து வரும். அப்ப இந்த எல்லா எடைகளையும் கணக்கு செய்து இந்த விமானத்துக்குள் எவ்வளவு எடை வைத்திருக்கிறோம் என்ற கணக்குகள் மிக துல்லியமாக பைலட்கள் வசம் கொடுக்கப்படும். அப்ப பைலட்டுகள் இந்த விமானத்தில் எவ்வளவு எடை இருக்கு என்பதை பொறுத்துத்தான் எவ்வளவு எரிபொருள் வேண்டும் என்பது தொடங்கி ஒரு ஓடுதளத்தில் விமானம் சென்று பறக்க தொடங்குகிற போது அந்த விமானம் உந்தி மேலே எழ எவ்வளவு அவங்க ஆக்சிலேட்டர், அவங்க த்ரஸ்ட் அதை ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட எல்லா கணக்குகளும் வந்து என்ன சொல்றது, கணக்கு மேத்தமேட்டிக்ஸ் தான் அங்க பியூரா மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ். அப்ப இந்த புள்ளி விவரங்களை ஒருவேளை இந்த எடைகளை உள்ளே ஏற்றுகிற பொழுது ஏதேனும் பெரும் எடையை அவர்கள் அந்த எடை குறிப்பில் இருந்து மறந்து ஒரு மனித தவறால் ஒரு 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 10,000 கிலோ ஏற்றி இருக்கும், ஆனால் அது 8,000 7,000 கணக்காயிடுச்சு. அந்த மாதிரி தன் கணக்கில் ஒரு விமானத்தில் எடை ஏற்றப்படுகிறது. அப்ப இந்த எடையில் ஏதேனும் சிக்கல் இருந்ததா, அல்லது உள்ளே ஏற்றப்பட்ட அந்த பெரும் அந்த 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 கண்டெய்னர்ஸை உள்ள ஏற்றுவாங்க, அந்த கார்கோ இது, அதை எதுவும் அவர்கள் கீழே தரையில் வைத்து பொருத்துவதில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டு அது எதுவும் சரிந்து விட்டதா உள்ள, அப்படி நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கு எதனால் இந்த விபத்து நிகழ்ந்திருக்க கூடும் என. அப்ப நாம் பொதுவா இந்த மாதிரியான நேரங்கள்ல அந்த காரணங்களை பேசுவதே ஒரு விழிப்புணர்வுக்காக தான், பொதுவா மக்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான். நிச்சயமாக விசாரணை நடைபெற வேண்டும். இன்றைக்கு பிரதமர் அங்கே சென்று அந்த இடத்திற்கு சென்றதும் அவர் அங்கே அந்த மருத்துவமனைக்கு சென்றதும் வரவேற்கத்தக்கது. நிச்சயம் ஒரு பிரதமர் குஜராத்தில் நிகழ்ந்தால் மட்டும் போனால் பத்தாது, எங்கெல்லாம் வெள்ளம் ஏற்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரும் துயர் ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் ஒரு பொதுவான ஆளாக அவர் செல்ல வேண்டும். அவர் அப்படி கடந்த காலங்களில் சென்றதில்லை என்கிற விமர்சனத்திலிருந்துதான் அவர் இப்பொழுது சென்றதையும் நாம் பாராட்ட செய்கிறோம். ஆனால் ஒரு பிரதமர் இந்தியா முழுமைக்கும் பொதுவானவராக இருக்க வேண்டும். எங்கே விபத்து நிகழ்ந்தாலும் அங்கே செல்பவராக இருக்க வேண்டும். நிச்சயம் வருங்காலத்திலாவது அவர் செல்ல வேண்டும். அவர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று நம்புவோமாக.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல இருந்து ஒருவர் மட்டும் உயிரிப்பிக்கிறார், ஒரு பெண் பயணி மட்டும் அந்த விமானம் தவற விட்டிருக்கிறார். அவர் மேல சில சந்தேக கணைகளை சோசியல் மீடியாக்களை பார்க்க முடிகிறது. இது சதி என்ற ஒரு பார்வையிலையும் கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமாக அவர் தப்பித்தது வந்து ரொம்ப பெரிய ஒரு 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 இன்னும் அதை அவர் எப்படி தப்பினார் அந்த இடத்திலிருந்து என்று நம்பவே முடியவில்லை. நிச்சயமாக அவர் அமர்ந்த சீட் வந்து 11A, ஏறக்குறைய ரெக்கைக்கு பக்கத்துல, ஏறக்குறைய அந்த விமானத்தின் படங்களை பார்க்கும்போது அந்த இடத்தில் தான் ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. விமானம் உடைந்திருக்கிறது. அந்த அந்த இடம், அந்த உடைப்பட்ட இடம்தான் 11Aவாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இயற்கையாக அவருக்கு அந்த இடம் உடைகிற நேரம் அவர் அங்கிருந்து தவி இருக்கலாம், அல்லது பெல்ட்டை கலட்டி இருந்ததால் அவர் எரியப்பட்டிருக்கலாம் வெளியில அந்த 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 சீட்டுக்கு நேரா. அப்ப அது நமக்கு தெரியவில்லை. நிச்சயமாக அவர் தப்பித்தது ஒரு மிக முக்கிய விஷயம். அப்படியான ஒருவர் வெளியே வந்து என்ன நிகழ்ந்தது கடைசி நிமிடங்கள் என்று அவர் சொல்வது என்பது ரொம்ப இந்த விசாரணைக்கும் ரொம்ப அவசியமான ஒன்று என்றே நான் நினைக்கிறேன். அதே போல் அந்த ஒருவர் தப்பித்திருக்கிறார், அவரை பற்றி நிறைய சோசியல் மீடியா ட்ரோல் போய்கிட்டு இருக்கு. அவர் தன்னை தான் வணங்கக்கூடிய பிள்ளையார் காப்பாற்றி விட்டார் என்று போட்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் வந்து தப்பித்ததோடு இருந்திருக்க வேண்டும். அவர் இவ்வாறாக ஒரு குழந்தைத்தனமாக ஒரு விஷயத்தை பேசியிருக்க கூடாது. அப்ப ஏன் அந்த பிள்ளையார் மிச்ச 260 பேரை காப்பாற்றவில்லை என்றும் கேட்க அந்த கேள்விகள் இருக்கு. நிச்சயமா நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமா அவர் தப்பித்தது ஏதோ காலதாமதம், டிராபிக்ல மாட்டிட்டார், அவர் வரலையே தவிர இந்த டிராபிக்கை எல்லாம் எந்த கடவுளும் வந்து ஏற்படுத்தவில்லை. அது எல்லா நகரங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு டிராபிக் தான். பொதுவாகவே ஒரு வெளிநாட்டு விமானத்தில் நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்றீங்கன்னா நீங்கள் 3 மணி நேரம் முன்பாக விமான நிலையத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நேரம். அப்ப நாம் கடைசி நேரம் கிளம்பி வர்றது விமானத்தை, ஒவ்வொரு பெரிய விமானத்திலும் இது போல் விமானத்தை தவற விடுபவர்கள் குறைந்தபட்சம் 2 அல்லது 3 பேர் இருப்பாங்க. நிறைய விமானங்கள்ல மக்கள் வந்து அந்த விமானத்தை தவறு விடுவது என்பது மிக சகஜமாக நடக்கும். அதே போல் இது போல் தொலைதூரமாக செல்லக்கூடிய விமானங்கள்ல பல நேரங்கள்ல நாங்கெல்லாம் விமான நிலையத்துக்கு போய் நின்றுருக்கேன். அங்க என் கையில டிக்கெட் இருக்கு, ஆனால் இல்லை சார் இன்னைக்கு ஓவர் புக்கிங், நாங்க நிறைய புக்கிங் பண்ணிட்டோம், உங்களை ஏற்ற முடியாது, உங்களை நாங்க அடுத்த விமானத்தில் தான் ஏற்ற முடியும் என்றெல்லாம் சொல்லி என்னை அங்க நிறுத்தி இருக்காங்க. அப்ப நீங்க ஒரு சர்வதேச பயணத்தில் நீங்க ரொம்ப முந்தி போய் செக்இன் பண்ணலைனாலும் கொஞ்சம் காலதாமதமா போனீங்கனாலும் நீங்க அந்த விமானத்தில் உங்களிடம் டிக்கெட் இருந்தாலும் நீங்க ஏற முடியாது. அப்படியான நேரங்களில் நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வெப் செக்இன் பண்ணிட்டும் விமான நிலையத்துக்கு வர முடியாமல் இப்படி டிராபிக்ல சிக்கி தவிச்சு வர முடியாமல் போகிற சூழல் ஏற்படுகிற பொழுது கடைசி நேரம் அங்க இருக்கக்கூடிய 2-3 பேரை சார் கேட் மூட போறோம், நீங்க செக்இன் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டும் வருவாங்க. அப்ப நிச்சயமாக இது போன்ற சர்வதேச விமானங்கள் பயணங்கள்ல ஒவ்வொரு விமானத்திலும் ஓரிருவர் இப்படி விமானத்தை தவற விடுவது சகஜமாக நடைபெறக்கூடிய ஒன்றுதான் என்று நான் சொல்ல வேண்டும்.
இது ஒரு சாதாரண நிகழ்வு தான். விசாரணைக்கு பிறகுதான் எல்லா விஷயம் தெரிய வரும்னு சொல்றீங்க. இருந்தாலும் இந்த உங்களுடைய அனுபவங்களையும் ஒரு பெரிய விபத்துக்கு பிறகு நம்ம அதாவது ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்றதுலயும் நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அதே அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேங்குது.
நன்றி.